இவ்வளோ பணத்தை சம்பாதிச்சிட்டேன், இவ்வளோ பொருளை சம்பாதிச்சிட்டேன், இவ்வளோ அதிகாரத்தை சம்பாதிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு துன்மார்க்கன் அவனுடைய தன்னைத்தானே பெருமையா நினைச்சுக்கிறான், நினைச்சிட்டு போட்டிருக்கிறான். கர்த்தரை என்ன பண்றான்? அசட்டை பண்ணிக்கிறான். நம்மளுடைய வாழ்க்கையில கூட பிரியமானவர்களே, ஒரு நாளும் நம்மளுக்கு ஒரு வெற்றி கிடைச்சிச்சுன்னா அந்த வெற்றி நம்மளால உண்டானது கிடையாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோட கிருபை, நம்ம வாழ்றதே அவருடைய சுத்த கிருபை தான். நம்ம ஒவ்வொரு நாளும் ஜீவனோடு இருக்கிறது ஆண்டவருடைய சுத்த கிருபை. அந்த சுத்த கிருபையினாலதான் நம்ம இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அதை நம்ம யோசிக்காம கர்த்தர் நம்மளே பெருமை பாராட்டி நம்ம நல்லா சம்பாதிச்சிட்டோம், நம்மளுடைய சுய பலத்துல ஓடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நினைக்க. ஒரே ஒரு நாள் ஆண்டவர் நம்மளை பலவீனப்படுத்தினாருன்னா நம்மளால வேலைக்கு போக முடியுமா? ஒரே ஒரு நாள் நம்மளை கை கால் இல்லாதவர்களா ஊனமுற்றவர்களா மாற்றினார்னா நம்மளால வேலை செய்ய முடியுமா? நம்மளால மற்றவர்களுக்கு பிரயோஜனமா இருக்குமா? இல்ல நம்ம உடம்புல அருவருக்கத்தக்க ஒரு வியாதி வந்துச்சுன்னா நம்மள நெருங்கி இருக்கவங்க, சொந்தக்காரங்க, நம்ம நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸுங்க யாராவது நம்மள நேசிப்பாங்களா? யாருமே நேசிக்க மாட்டாங்க. இந்த உலகத்துல எல்லாருமே நம்மள வெறுத்து தள்ளிடுவாங்க. எந்த நிலைமையிலும் நம்மள வெறுக்காதவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். நம்மளிடத்துல மேன்மை பாராட்டாம நம்மளுக்கு ஒண்ணுமே கிடையாது. நம்ம ஒருவேளை அது மாதிரி மேன்மை பாராட்டி இருந்தாலும் இன்னைக்கே ஆண்டவர் இடத்துல மன்னிப்பு கேளுங்க. ஆண்டவரே, நான் என்னை குறிச்சு நாங்க மேன்மை பாராட்டிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இனி மேன்மை பாராட்ட எங்களிடத்தில் ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஆண்டவர் இடத்துல சரணடைங்க. கர்த்தர் உங்களை கண்டிப்பா உயர்த்துவார். கர்த்தரை என்னைக்குமே அசட்டை பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு காரியத்துல வெற்றி கிடைச்சிச்சுன்னா நான் ஏசப்பா கிருபையில பெற்றுக்கொண்டேன், கர்த்தருடைய கிருபையில பெற்றுக்கொண்டேன்னு மட்டும் சொல்லுங்களே தவிர உங்களை நீங்களே பெருமையா நினைச்சுக்காதீங்க. இந்த உலக பெருமை நம்மளுக்கு என்னைக்குமே தேவையில்லாததுதான். நம்ம ஆண்டவரை மட்டும்தான் நம்ம எப்பயுமே உயர்த்தி பேசணுமே தவிர நம்மளை என்னைக்குமே நம்ம தாழ்த்தி தான் பேசணும். நம்ம உயர்வா நினைக்கிறதுக்கு ஆண்டவர் தான் நம்மள உயர்த்தணுமே தவிர நம்மளை நாமளே என்ன பண்ணக்கூடாது, உயர்த்தி இந்த துன்மார்க்கனை போல தன்னை தானே போற்றிக்க கூடாது. கர்த்தரை எப்பயுமே நம்ம அசட்டை பண்ணிக்கிறவர்களா இருக்கக்கூடாது. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.